கடவுள். ஒருவன் தலையில் பிறந்தான், அவன் மேல் சாதிக்காரன். தலையில் பிறந்ததால் என்பதாலோ அவனுக்கு மட்டுமே படிக்கிற உரிமையும் கோயிலுக்குள் போகிற உரிமையும் நீரில் குளிக்கிற உரிமையும் உண்டு, ஏனென்றால் அவன் மேற்பிறப்பென்றும். ஒருவர் கடவுளுடைய பாதத்தில் பிறந்தார், அவர் கீழ் சாதிக்காரர், அவர் கீழ்பிறப்பென்று மனிதர்களை மேல்பிறப்பு கீழ்பிறப்பு என்று அழைத்த போது இந்தியாவில் ஒரு தலைவன் தோன்றினான். அந்த தலைவன் சொன்னான், அது என்னடா மனிதர்களில் மேற்பிறப்பு கீழ்பிறப்பு எல்லாம் உடன்பிறப்பு என்று அழைத்த கலைஞரின் உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். அக்கா, என்ன ஒழுங்குணம் இல்லையா? முடியல, பரவாயில்ல, ஒரு பத்து நிமிஷம். அம்மா, எவ்வளவு வரிசையில் இருந்தாலும் நான் மைக்கை வைக்காத வர கொடுக்க மாட்டாங்க. ஒன்று, நான் மைக்கை வைக்கிறேன்னா நீங்கள் உட்காரணும். எப்படி வசதி? கொஞ்ச நேரம் உட்காந்துட்டீங்கன்னா நான் மைக்கை வச்சிருவேன், இல்லாட்டா நான் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருப்பேன். பத்து நிமிஷம் உட்காந்துட்டீங்கன்னா சீக்கிரம் முடிச்சிடுறேன். அக்கா தலையாட்டுறது, அதெல்லாம் முடியாது, நின்றுட்டு தான் போகணும். பத்து நிமிஷம்க்கா முடிச்சிடலாம். கழகத்துடைய தலைவர் பிறந்த நாளை கொண்டாடுகிற இந்த அமைப்பு ஒரு சுயமரியாதை இயக்கம். தனிமனிதை தனிமனித புகழை கொண்டாடாத, அதே நேரத்தில் தனிமனித மாண்பை போற்றுகிற, தனிமனித மாண்பு முக்கியம் என்று பேசுகிற அமைப்பு. அந்த அமைப்பு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று அன்பு மக்களால் அழைக்கப்படுகிற இந்த நாட்டின் முதலமைச்சருக்கும் எங்களுடைய கழகத்துடைய தலைவருடைய பிறந்த நாளை கொண்டாடுகிறது. தலைவரின் பிறந்த நாளை மட்டுமா நாங்கள் கொண்டாடுகிறோம்? இந்த அமைப்பு மொத்தம் ஆறு நாட்களை கொண்டாடுகிறது. இந்த நாடு உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று இருந்தபோது, ஒருவன் மேலானவன் கீழானவன் என்று இருந்தபோது, மனிதர்களாய் பிறந்த மனிதர்களில் ஆண் பெண் என்று பிரித்த போது, ஆணுக்கு மட்டுமே பள்ளிக்கூடத்துக்கு போவதற்கு உரிமையும், ஆணுக்கு மட்டுமே அரசு வேலைக்கு போவதற்கு உரிமையும், ஆண்களுக்கு மட்டுமே மனைவி இறந்தால் மறுமணம் செய்து கொள்கிற உரிமையும், ஆண்களுக்கு மட்டுமே மனைவி மனைவியோடு சேர சேர்ந்து வாழ பிடிக்கவில்லை என்றால் விவாகரத்து வாங்குகிற உரிமையும், ஆண்களுக்கு மட்டுமே அப்பா விட்டு சொத்தில் அம்மா விட்டு சொத்தில் பாதி என்றிருந்த போது ஆங்கொன்று இங்கொன்றாக சில கலக குரல்கள் வந்தது. சில பேர் பேசினார்கள், சில பேர் போராடினார்கள். ஆனால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் திரட்டி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் திரட்டி, நீ வணங்குகிற கடவுளில் காளியை வணங்குகிறாய், நீ வணங்குகிற கடவுளில் மாரியை வணங்குகிறாய், சிவன் பாதி பார்வதி பாதி என்று அர்த்தநாரீஸ்வரரை கொண்டாடுகிறாய். வீரம் என்றால் பார்வதி வேண்டும் என்கிறாய், செல்வம் என்றால் லட்சுமி வேண்டும் என்கிறாய், கல்வி வேண்டும் என்றால் சரஸ்வதி வேண்டும் என்கிறாய். ஆனால் சக மனுஷியை மனுஷியாய் பார்க்காத போது கண்ணே முத்தே மணியே தங்கமே அமுதே நிலவே பெண்ணே என்று போற்றி ஒரு பயனும் இல்லை. அதற்கு மாறாக அவளை உன்னோடு பிறந்த சக மனுஷி, உன்னை போல் ரத்தமும் சதையும் கொண்டவள்தானே என்று பேசு என்று முதல் முதலில் பெண்களுக்காக பேசிய ஈவே ராமசாமி ஆகிய அவரை பெரியாராக கொண்டாடிய பெண்களுடைய அந்த நாயகனைத்தான் அவருடைய பிறந்த நாளாம் செப்டம்பர் பதினேழு இந்த இயக்கம் கொண்டாடுகிறது. அது முதல் கொண்டாட்டம். இரண்டாவது கொண்டாட்டம் செப்டம்பர் பதினைந்து என்கிற பிறந்த நாள். அது யாருடைய பிறந்த நாள்? பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகையுடைய பிறந்த நாள். ஏன் பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகையை கொண்டாடுகிறோம்? இந்த நாடு அடிமைப்பட்டிருந்த போது அரசு பதவி என்றால், உயர் பதவி என்றால் ஆண்டிகளுக்கும் பணக்காரனுக்கு மட்டும் நிலக்கிழாருக்கு மட்டுமே சொந்தம் என்றிருந்த போது, அது அதிகாரத்துக்கு எளியவன் அதிகாரத்துக்கு விளிம்புநிலை மக்கள் வரக்கூடாது என்று எண்ணிய போது, இடுப்பில் கட்டியிருந்த துண்டை டே ராமசாமி டே குப்புசாமி என்று சொன்னால் கலட்டி கக்கத்தில் வைத்து சொல்லுங்க சாமி என்று சொன்னபோது இந்த பெருந்தகை தமிழ்நாட்டுக்குள் கொண்டு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தீரர் கோட்டையை ஆரம்பித்தப்பட்ட பண்புதான் இடுப்பில் கட்டியிருந்த துண்டு இங்கு எங்களுக்கு பொன்னாடையாக தோள்களில் வந்து அமர்ந்தது. அந்த பொன்னாடையை கண்டுபிடித்து அன்னை தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயரிட்ட பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளாம் செப்டம்பர் பதினைந்து இந்த இயக்கம் கொண்டாடுகிறது. மூன்றாவது பிறந்த நாளை கொண்டாடுகிறது. எது தெரியுமா? என்னுடைய பெருமரியாதைக்குரிய மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் அமைப்பு கழகத்துறை செயலாளர் பெருமரியாதைக்குரிய ஐயா ஆர் எஸ் பாரதி அவர்கள் சொன்னார்களே, நரம்பு சிலந்தி நோய் என்று வந்ததென்று. அது என்ன நரம்பு சிலந்தி நோய்? அன்பு கொண்ட மக்களே, குடிக்கிற நீர் புனிதமான நீர். யாருக்கு? நமது ஊரில் நீர் என்பது புனிதமான ஒன்று. அப்படி என்றால் தாயை பழித்தாலும் தண்ணீரை பழிக்காதே பழமொழிகள் நமக்கு சொல்லிக் கொடுத்து வளர்த்தார்கள். அப்படின்னா என்ன பொருள்? கருப்பா இருக்க அக்கா, கருப்பா இருக்க அண்ணன் ஏதோ ஒரு கிராமத்துக்குள்ள போய் தவிச்ச வாய்க்கு ஆறு மணிக்கு மேல ஒரு கிளாஸ் தண்ணியை கொடுக்க முடியுமா? கொடுக்கிற போதே கேட்பான், எந்த சாதிசனமா இருக்கும்? டே தண்ணி தானே. இல்ல, தண்ணீர் என்பது தீட்டுக்குரிய பொருள், தண்ணீர் என்பது புனிதமான பொருள். எதை கொடுத்தாலும் கொடுப்பான், தாயை பழித்தாலும் பழி, தண்ணீரை பழிக்காதே. அதனால்தான் பிறக்கிற குழந்தையை தலையில் நீரூற்றி கொண்டாடினான். இறக்கிற அப்பனை, இறக்கிற ஆத்தாவை தலையில் நீரூற்றி அனுப்பி வைத்தான். எதை தொட்டாலும் தண்ணீரில் தலையில் நீர்பட்டால் புனிதமாகிவிடும். அவ்வளவு புனிதமான தண்ணீர் எப்படி இருந்தது?
என்னுடைய வயதை வயதை மூத்த பாட்டி வயதை ஒத்தவர்கள் பல பேர் இருக்கிறீர்கள். அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி இருந்தது? எங்கோ ஒரு ஊர்க்களத்தில், எங்கோ ஒரு பொதுக்குளம், எங்கோ ஒரு ஒரு பொது கிணறு. அந்த பொது குளத்தில் ஆடு குளிக்கும், அந்த பொது குளத்தில் மாடு குளிப்பாட்டுவார்கள், அந்த பொது குளத்தில் மனிதன் குளிப்பான், மனிதன் கால் கழுவுவான். அந்த தண்ணீரை அள்ளி வந்து தேய்த்து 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 அசுத்தமாக குளித்த போது தண்ணீர் எல்லாருக்கும் பொது இல்லை. ஒரு சாதிக்காரன் தெருவில் இன்னொரு சாதிக்காரன் குடத்தை கொண்டு போக முடியாது. அப்படி கொண்டு போனால் நீர் தீட்டுப்பட்டு விடும் என்கிற சமூகம் பார்த்த சமூகத்தில் ஒரு பெரும் நோய் வந்து தீர்த்தது. அதற்கு பெயர்தான் நரம்பு சிலந்தி என்கிற நோய் வந்து தீர்த்தது. அப்படி என்றால் கைகால்கள் இழுத்துக் கொள்ளும், அங்கொன்று இங்கொன்றாக இயங்க முடியாது. ஒட்டுமொத்த மருத்துவர்களும் போய் அன்றைய முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் கலைஞரை போய் சந்தித்தார்கள். சந்தித்து கேட்டார்கள், ஐயா ஊர் முழுக்க காலரா மாதிரி இன்னைக்கு கொரோனா மாதிரி இந்த நரம்பு சுழந்தி நோய் வந்துருச்சுங்க ஐயா, நம்ம ஒரு மாற்று ஏற்பாடு பண்ணணுங்க ஏண்டாங்க. சொன்னது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு. ஐயா சொன்னார், என்ன செய்யலாம், நிதியை ஒதுக்குவோம், தமிழ்நாடு குடிநீர் வாரியம் என்று ஒன்றை கொண்டு வருவோம். கொண்டு வந்துட்டாரு. எப்ப? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் சட்டம் வந்து விட்டது. சட்டம் நிறைவேற்றி டிசம்பர் மாதம் காத்திருக்கிறது. காத்திருந்த போது அந்த சட்ட சட்டத்தை கொண்டு போய் அந்த சட்டத்தை கொண்டு போய் சட்டத்தை கொண்டு போய் கலைஞரிடம் காமிக்கிறார்கள். அதிகாரிகள் சொல்கிறார்கள், ஐஏஎஸ் எல்லாம் சொல்கிறார்கள், சட்டம் நடைமுறைக்கு வரப்போகிறதையா, பணம் ஒதுக்கி ஆயிற்று, திட்டம் ரெடி, நீங்கள் அறிவித்தா போதும். இது டிசம்பர் மாசம், வருகிற ஜனவரி ஒன்றா ஜனவரி பதினைந்தாம் நாள் தை திருநாளாம் தமிழர் புத்தாண்டுக்கு இந்த திட்டத்தை அறிவிக்கலாமா என்கிறார்கள். கலைஞர் சொல்வார், தமிழர் புத்தாண்டு என்றால் தை புத்தாண்டு தான், சித்திரை ஒன்று என்பது தமிழர்களுக்கு புத்தாண்டு இல்லை என்று சொல்லி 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 வளர்த்த தலைவர் அவரிடம் கொண்டு போய் சொல்கிறார்கள், வருகிற புத்தாண்டில் தை ஒன்றில் திட்டத்தை ஆரம்பிப்போம் என்கிறார்கள். வாங்கி வைத்து விட்டு போய் வாருங்கள் என்று விட்டார். எல்லோருக்கும் ஆச்சரியம். நோய் பரவி கிடக்கிறது, நோய் பரவி கிடக்கிறது, திட்டம் தயார், தொட்டிகள் தயார், ஆனால் ஆரம்பிக்க அவர்கள் நேரெடுத்துக் கொள்கிறார் என்று ஆச்சரியப்பட்டார்கள். நான்கு மாதம் கழித்து சித்திரை ஒன்றாம் தேதி ஆரம்பித்தார். எல்லாரும் எழுதி தீர்த்தார்கள். தை ஒன்றுக்கு ஆரம்பிக்க வேண்டிய திட்டத்தை தை ஒன்றுதான் தமிழர் புத்தாண்டு, சித்திரை தமிழா சித்திரை உனக்கு புத்தாண்டு இல்லை, நித்திரையில் இருக்கிற தமிழா சித்திரை உனக்கு புத்தாண்டு இல்லை என்று தெரு தெருவாய் பேசுகிற கலைஞர் சித்திரை ஒன்றில் ஆரம்பிக்கிறார் என்று சொன்னார்கள். மேடைக்கு வந்த கலைஞர் சொன்னார், எல்லா நண்பர்களும் என்னை எழுதி தீர்த்தார்கள், எல்லா நண்பர்களும் என்னை கடித்துக் கொண்டார்கள், தை ஒன்றுக்கு ஆரம்பிக்கவில்லை, ஏன் சித்திரை ஒன்றுக்கு ஆரம்பிக்கிறீர்கள் என்று. அன்பு நண்பர்களே, உங்களுக்கு தெரியுமா, தண்ணீர் புனிதமான ஒன்று, தண்ணீர் புனிதமான ஒன்று. தண்ணீர் எல்லா சாதிசனத்துக்கு கிடைக்காத மண் கிடைக்காத மிகவும் மிகவும் மதிப்புயர்ந்த பொருள். தண்ணீர் இந்த புனிதத்தை வைத்து பல சாதி மக்களுக்கு குடிக்கிற குடிநீரை உத்தரவாதப்படுத்த முடியவில்லை. நான் இந்த நாளில் ஆரம்பிப்பதற்கு எல்லோரும் கேட்கிறார்கள், ஏன் ஏன் ஆரம்பிக்கிறீர்கள் என்று. இந்த நாள் தை சித்திரை ஒன்று மட்டுமல்ல, இந்த நாள் இந்தியாவில் முதல் முதலில் நீருக்காக போராடி ஐந்து லட்சம் மக்களை ஒன்று கூட்டி போய் மகாராஷ்டிர மாநிலத்தில் ஒரு குளத்துக்குள் இறக்கி மகர் குளத்தில் நீரெடுத்த புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கருடைய பிறந்த நாள். அந்த பிறந்த நாளில் தமிழ்நாடு மக்களுக்கு நான் அறிவிக்கிறேன், இனிமேல் தண்ணீர் பொதுவுடைமை என்று கொண்டு வந்த பெருமரியாதைக்குரிய திட்டங்களின் நாயகன் முத்தமிழறிஞர் கலைஞருடைய பிறந்த நாளாம் ஜூன் மூன்றை இந்த இயக்கம் கொண்டாடுகிறது. மூன்றாவது நாள் எந்த நாளை கொண்டாடுகிறது? சென்னை ராபின்சன் பூங்காவில் கூடியிருந்த உடன்பிறப்புகளை கூட்டி தமிழ்நாட்டுக்கு, அன்னை தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயரிடுவதற்கு அண்ணன்களை தன் அண்ணன் பேசுகிறேன் என்று திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற கருப்பு சிவப்பு கொடியை தெருவோரும் தூக்கி கொண்டு போய் கழகம் ஆரம்பித்த அந்த செப்டம்பர் பதினேழை இந்த இயக்கம் கொண்டாடுகிறது. நான்காவது நாள் எந்த நாள் தெரியுமா? எந்த நாளை நாம் கொண்டாடுகிறோம் தெரியுமா? ஜனவரி இருபத்தி ஐந்து மொழிப்போர் ஈகியர் என்கிற நாள். அது என்ன மொழிப்போர் ஈகியர் என்கிற நாள்? ஆலந்தூருக்குள்ளே ஆலந்தூருக்கு அரசு அலுவலகத்தில் போய் என் ஆத்தாவும் அம்மாவும், ஆறா இங்க இருக்கக்கூடிய காவல் நிலையங்களில் போய் என் ஆத்தாவும் அம்மாவும், இங்க இருக்கக்கூடிய ஏதோ ரேஷன் கடையில் போய் என்னுடைய சொந்தங்கள் போய் அரிசியை போடுங்கிறது தமிழில் கேட்கிறது. ஆஸ்பத்திரியில் போய் மருத்துவரை பார்த்து குத்துது, குடையுது, வலிக்குது, நமைச்சலா இருக்கு, எரிச்சலா இருக்கு, ஏதோ மாத்திரை கொடுப்பான்னு டாக்டர் தமிழ்ல பேசுது. போய் கோர்ட்டுக்கு போனா வக்கீல்கிட்ட போய் எனக்கு இவ்வளவு சொத்து இருக்கு, இந்த பிரச்சனை இருக்குன்னு வக்கீல்கிட்ட தமிழ்ல பேச முடியுது. இதுவே வேற மாநிலங்களில் என்னவாக இருக்கிறது தெரியுமா? தன் தாய்மொழியை மறந்து இந்தியில் பேசுகிறான். இந்தியை கொண்டாந்து இங்கே திணித்த போது இந்த மண்ணில் ஒரு கூட்டம் எழுந்தது. பெரும் மரியாதைக்குரிய குணாளன் போன்ற மொழிப்போர்களுக்காக நின்றவர்கள் மத்தியில் நன்றி சொல்கிறேன். இந்த மண்ணில் ஒரு கூட்டம் எழுந்தது. இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமாம், நீங்கள் எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே, செந்தமிழுக்கு தீமை வந்த பின்னும் இந்த தேகம் இருந்தொரு லாபம் உண்டோ, விந்தை தமிழ் எங்கள் மொழி, அதை வீர தமிழ் மக்கள் ஆவி என்போம், இந்திக்கு செல் இறந்திடுவார் அந்த ஈனரை காரி உமிழ்த்திடுவோம், எப்பக்கம் வந்து புகுந்துவிடும் இந்தி, எத்தனை பட்டாளம் கூட்டி வரும் அற்பம் என்ப இந்திதனை அழித்துறைவோன் ஆதிக்கந்தனை, மாங்குயில் கூவிடு பூஞ்சோலை எம்மை மாட்ட நினைக்கும் சிறைச்சாலை, ஏங்க விடவும் தமிழ் தாய்தனை இவ்வுயிர் உடலை விட்டு நீங்கு வரை என்று தன்னுடைய தமிழை பாதுகாப்பதற்காக தன் உடம்பில் தேகத்தில் மண்ணெண்ணையை ஊற்றி செத்து போன அந்த மாவீரர்களுள் நானான ஜனவரி இருபத்தி ஐந்து மொழிப்போர் ஈகிய தினத்தை இந்த அமைப்பு கொண்டாடுகிறது. அந்த வரிசையில் தான் பெருமரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய தவப்புதல்வன், எல்லோருக்கும் எல்லாம் என்கிற தத்துவத்தை இந்தியாவிற்கு சொல்லிக் கொடுத்த சமூக நீதி நாயகன், உங்கள் அன்பு மகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற உங்கள் அன்பு மகன் எங்களுடைய தலைவருடைய பிறந்த நாளான மார்ச் ஒன்றை நாங்கள் கொண்டாடுகிறோம். பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு காரண காரியங்கள் வேண்டும். ஆம், வேண்டும். என்ன காரண காரியம் இருக்கிறது? இவ்வளவு பெண்கள் இவ்வளவு நீண்ட நேரம் நீங்க இருக்கீங்க, மிக நெடிய நேரம். தம்பி இளம் சூர்தி பேசுகிறத சொன்னார் அல்லவா, வீட்டுக்கு ஆயிரம் ரூபா வருகிறது. அவர் ஒரு வார்த்தையை சொன்னார், பத்தினிங்கிற வார்த்தை. நான் பத்தினிங்கிற வார்த்தையில் உடன்படாதவன். எனக்கு அதில் நான் ஒரு ஹார்ட் கோர் பெரியாரிஸ்ட், எனக்கு அதில் நம்பிக்கையும் இல்லை. கற்பென்பது ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவானதே ஒழிய அது பெண்ணுக்கு மட்டுமே பொதுவானது என்ற கற்பில் எனக்கு உடன்பாடும் இல்லை.
பெண்கள் சும்மா இருக்கிறார்கள் என்கிற விதி இருந்தது. உங்க வீட்டுக்காரங்க என்னங்க செய்யறாங்க? அவர் டீ மாஸ்டரா இருக்காருங்க. வீட்டுக்காரங்க புரோட்டா மாஸ்டர் இருக்காருங்க. வீட்டுக்காரங்க செக்யூரிட்டி வேலைக்கு இருக்காங்க. நீங்க எங்க சும்மா உட்கார்ந்து இருக்காங்க. சும்மாவா இருந்தாங்க? தம்பி பட்டியல் போட்டாரே, காலையில் விழித்து இரவு தூங்குகிற வரை இல்லத்தையே எழுப்பி தானும் உழைத்து கொண்டிருந்த போது, அப்பன் ஏறுழுகிற போது அம்மா நாத்து நட்டாள், அப்பன் வீடு கட்டுகிற போது அம்மா கல் சுமந்தாள், அப்பன் வலை இழுத்து கொண்டு வந்தால் அம்மா மீனை தெரு தெருவாய் வித்தாள், அப்பன் விவசாயம் செய்து கொண்டு நெல்லை கொண்டு வந்தால், காய்கறியை கொண்டு வந்தால் ஆத்தாள் தெரு தெருவாய் அதற்கு காவ காத்தார். ஆண்கள் உழைக்கிறதில் சரிபாதியை விட பெண்கள் உழைத்தார்கள். ஆண்களை விட அதிகமாக பெண்கள் உழைத்தார்கள். ஆனால் இந்த சமூகத்தில் பெண்களுக்கு அவர்கள் இட்ட பெயர் சும்மாதானே இருக்கா என்கிற போதுதான் உங்கள் அன்பு முதலமைச்சர் சொன்னார், அவர்கள் ஒன்று சும்மா இருக்கவில்லை, அவர்கள் உழைப்பு சமூகத்தை முன்னேற்றுகிறது, அவர் உழைப்பு இந்த நாட்டை முன்னேற்றுகிறது என்று. அவர் வெறும் ஆயிரம் ரூபாய் தானே, அந்த ஆயிரம் ரூபாயில நீங்க கோட்டை கட்ட முடியுமா எனக்கு தெரியாது. ஆயிரம் ரூபாயில நீங்க வேற நகையா வாங்கி குமிச்சீங்களா எனக்கு தெரியாது. அந்த ஆயிரம் ரூபாயில உங்க குடும்பம் முன்னேறியுமா எனக்கு தெரியாது. ஆனால் ஆயிரம் ரூபாயில் நீ சும்மாதானே உட்கார்ந்திருக்க என்கிற ஏளன பேச்சுக்கு நான் ஒன்று சும்மா இல்லை, இது என் அன்பு மகன் கொடுத்த உரிமை தொகை என்று சொல்ல வைத்தார் அந்த முதலமைச்சர். அப்படி என்றால் இந்த நாட்டுடைய பெண்களை பாதுகாப்பதற்கென்று அரசு வந்தது. ஏன் பெண்களை கொண்டாடி தீர்க்கிறார்கள்? நீங்கள் ஓடுகிற பேருந்தை பார்க்கிறீர்கள்லவா? பேருந்தில் எழுதியிருக்கும் சீட்டு சென்னையில் மட்டும் மாறுபட்டிருக்கு. ஒரு பக்கம் பெண்கள், ஒரு பக்கம் ஆண்கள் இருக்கு. கிராமப்புறத்துக்கு போனீங்கன்னா பெண்கள் மட்டும் தான் எழுதியிருக்கு, ஆண்கள் எழுதியிருக்க மாட்டாங்க, பெண்கள் மட்டும் எழுதியிருக்கும். இப்போ எங்களை மாதிரி வெள்ளை வெட்டி கட்டின ஆட்கள்லாம் போய் ஐயா முத்தமிழர் கலைஞர்கிட்ட, என்னங்க வெறும் பெண்கள் மட்டும் எழுதியிருக்கீங்க, ஆண்கள் எங்களால் வந்து உட்கார முடியல, பெண்கள் பெண்கள் இருக்கையில் உட்காந்துறாங்க, மொத்த பொது இருக்கையிலேருந்து உட்காந்துடுறாங்க, எங்களால் வந்து பேருந்தில் பயணப்பட முடியல என்று சொன்னபோது அவர் கேட்டார், எங்கிருந்து எங்கே போக வேண்டும் என்று. ஆலந்தூர்லேருந்து பல்லாவரத்தை போகணுங்க. எவ்வளோ நேரம் ஆகுங்க? பத்து நிமிஷம் ஆகுங்க. பத்து நிமிஷம் என்னால் நின்றுட்டு போக முடியலைங்க. பத்து நிமிஷமே உங்களால் நின்றுட்டு போக முடியலன்னா பத்து மாதம் உன்னை சமந்தெடுத்த அம்மா எப்படி இருந்திருப்பா என்று கேள்வி கேட்டுதான் பேருந்தில் பெண்கள் என்கிற இடஒதுக்கீடை கொண்டு வந்த இயக்கம் இந்த இயக்கம். அந்த இயக்கத்துடைய தலைமகனாக இருக்கக்கூடிய பெரும் மரியாதைக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய இந்த பிறந்த நாளைத்தான் இங்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அன்பு கொண்ட மக்களே, இது தேர்தல் நேரம். நீங்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை நீங்கள் முடிவு செய்திருப்பீர்கள். எங்களுக்கு வாக்களியுங்கள் என்று நாங்கள் சொல்கிறோம். இந்த நாட்டில் ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்தியா என்கிற நாட்டுக்கு வாக்களிக்க வேண்டும்? இந்தியா என்கிற நாட்டுக்கு ஏன் வாக்களிக்க வேண்டும்? இன்று காலையில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், சிஏ என்கிற சட்டம் வந்திருக்கிறது. இங்கு இருக்கக்கூடிய இப்ராஹிம் சாவும் இங்கு இருக்கக்கூடிய இங்கு இங்கு இருக்கக்கூடிய அலாவுதீனும் அந்த சட்டத்தை பாதிக்கவில்லை என்று அவர்கள் சொல்கிறார்கள். அந்த சட்டத்தில் உங்களையா வெளியே போக சொன்னார்கள்? இந்தியாவில் பிறந்திருக்க இஸ்லாமியர்களையா வெளியே போக சொன்னார்கள் கேட்கிறார்கள். இந்தியாவில் பிறந்த இஸ்லாமியர்களை வெளியே போக சொல்லவில்லை. ஆனால் இந்த நாட்டுடைய அரசமைப்பு சட்டத்தில் மதச்சார்பின்மை என்கிற வார்த்தை இருக்கிறது. மதச்சார்பின்மையை மீறி ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு குடியுரிமை இல்லை என்கிற போது நாங்கள் சொல்கிறோம், இல்லை, அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்கிறோம். இந்த நாட்டுடைய பிரதமர் சொல்கிறார், இல்லை இல்லை, ஒரே மதம் என்கிறார்.
கருவாடு சாப்பிட்ற சாமி இங்க இருக்கு, சாராயம் கொடுக்கிற சாமி இங்க இருக்கு, கோழி வெட்டுற சாமி இங்க இருக்கு, ஆடு வெட்டுற சாமி இங்க இருக்கு, மாடு வெட்டுற சாமி இங்க இருக்கு, வெறும் காரட்டும் வெறும் கேரட்டும் உருளைக்கிழங்கு சாப்பிட்ற வெஜ் சாமி இங்க இருக்கு. முனீஸ்வரனை, காளியாத்தாவை, மாரியாத்தாவை கடவுளா கும்பிட்றனா சிவனையும் பெருமாளையும் விநாயகரையும் கடவுளா கும்பிட்ற நம்ம மலையை பார்த்து கும்பிட்டோம், சூரியனை பார்த்து கும்பிட்டோம், கடலை பார்த்து கும்பிட்டோம், மரத்தை பார்த்து கும்பிட்டோம், எல்லாத்தையும் கும்பிட்டோம். இந்துக்களில் பல பேர் உண்டு, எல்லா கடவுளையும் கும்பிட்டார்கள். கிறிஸ்தவர்கள் மேரியை கும்பிட்டார்கள், கிறிஸ்தவர்கள் இயேசுவை ஜெபித்தார்கள். இஸ்லாமியர்கள் இறைவனின் ஏக தூதுவனுடைய நபிகள் நாயக வழி நின்று ஏக இறைவன் ஒருவனே என்று அல்லாவை தொழுதார்கள். பல்வேறு கடவுளை கொண்டாடுகிற நம்பிக்கை கொண்ட நாட்டில் ஒரே கடவுள் என்கிற நம்பிக்கையை கொண்டு வருகிற போதுதான் நாங்கள் கேட்கிறோம், விரும்பிய மதத்தை கடைபிடிப்பதற்கும் விரும்பிய கடவுளை தொழுவதற்கும் எங்களுக்கு உரிமை உண்டு என்கிற ஒரு கட்சி நாங்கள் சொன்னோம். இந்த நாட்டில் பஞ்சாப் என்கிற மாநிலத்தில் பஞ்சாபி பேசுகிற போது, காஷ்மீர் என்கிற மாநிலத்தில் காஷ்மீர் மொழி பேசுகிற போது, இமாச்சல என்கிற மாநிலத்தில் பஹாரி மொழி பேசப்படுகிற போது, இங்க இருக்க பீகார் என்கிற மாநிலத்தில் சாந்திலி என்கிற மொழி பேசப்பட்ட போது, இங்கே உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மைதிலி என்கிற மொழி பேசப்பட்ட போது, அசாம் என்கிற மாநிலத்தில் அசாமி என்கிற மொழி பேசப்படுகிற போது, திரிபுரா என்கிற மாநிலத்தில் திரிபுரி என்கிற மொழி பேசப்படுகிற போது, நாகாலாந்து என்கிற மாநிலத்தில் நாகா மொழி பேசப்படுகிற போது, வங்கம் என்கிற மாநிலத்தில் வங்காள வங்காளம் என்கிற மாநிலத்தில் வங்க மொழி பேசுகிற போது, ஒரிய ஒரிசா என்கிற மாநிலத்தில் ஒரியா மொழி பேசப்படுகிற போது, மாரா மகாராஷ்டிரா என்கிற மராத்தில் மாநிலத்தில் மராட்டி பேசப்படுகிற போது, ராஜஸ்தான் மாநிலத்தில் ராஜஸ்தானி பேசப்படுகிற போது, குஜராத் என்கிற மாநிலத்தில் குஜராத்தி பேசப்படுகிற போது, ஆந்திரா என்கிற மாநிலத்தில் தெலுங்கு பேசப்படுகிற போது, கர்நாடக மாநிலத்தில் கன்னட பேசப்படுகிற போது, கேரளா என்கிற மாநிலத்தில் மலையாளம் பேசப்படுகிற போது, அன்னை தமிழ்நாட்டில் தமிழ் பேசப்படுகிற போது இந்த நாட்டின் முதலமைச்சர் சொன்னார், இல்லை இல்லை, நாட்டுக்கு ஒரே மொழி ஹிந்தி மொழி என்று சொன்னார். ஏற்றுக்கொள்ள முடியுமா? எட்டு எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? காலையில் குப்பத்துல காலையில குப்பத்தில் இருக்க மீன் பிடிச்சிட்டு வந்த சகோதரன் கருவாடு பழைய கஞ்சி திம்பான். அவனுக்கு என்ன கருவாடு தான் உணவு. ஆனா அக்கரஹாரத்துக்கு போனா ஐயர் விட்டம்மா ஐயர் விட்டம்மா ஏத்துக்குமா? தீட்டுங்க. காலையில் கடின வேலைக்கு போறவன் மாட்டுக்கறிய ஆட்டுக்கறிய கோழிக்கறிய திம்பான். ஆனா ஆபீசர் வேலைக்கு போறவன் வாய் வீச்சம் அடைக்கிங்க, நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன்பான். என் ஊர் ராமநாதபுரத்தை பிறந்தவன் மீன் தான் அவனுக்கு சாப்பாடு, மீன் தான் தெய்வம். இதே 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 திருவண்ணாமலையில் பிறந்தா சோறு அவனுக்கு அரிசி தான் தெய்வம். விரும்பிய உணவு இருக்கிறது. ஆனால் இந்த நாட்டுடைய பிரதமர் சொல்கிறார், இங்கு வெஜிடேரியன் என்கிற ஒரு உணவை மட்டுமே பாருங்கிறார். மொழியின் மீது பாகுபாடு, கடவுள் மீது பாகுபாடு, எல்லாம் ஒரே ஒரே என்று கொண்டு வருகிற போதுதான் பன்முகத்தன்மையை பேசுகிற இந்தியா போன்ற நாட்டில், பல்வேறு கலாச்சாரங்கள் கொண்ட இந்த நாட்டில், பல்வேறு மொழிகள் பேசுகிற இந்த நாட்டில், பல்வேறு பண்புகளை கூறுகளை கொண்ட நாட்டில், பல்வேறு வேற்றுமைகளை கொண்ட நாட்டில் ஒற்றுமையாக வாழ கற்றுக்கொள்ள என்றால் ஒருமைப்பாடு வேண்டும் என்று நாங்கள் சொல்கிறோம். ஒரே என்பது கேட்ப நன்றாக இருக்கும். நீங்கள் நானும் ஒண்ணுதானுங்க. நானும் என் அம்மாவும் முதலில் மனிதர்கள், ஆனால் அவள் பெண், நான் ஆண். அவர் மனிதர்கள் என்பது ரெண்டு பேருக்கான தொடர்பு. அண்ணா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணுமா? அப்ப கூட்டிட்டு போங்க, கூட்டிட்டு போங்கக்கா.
மனிதர்கள் மனிதர்கள் ஒன்றுதான், எல்லாம் எல்லா மனிதர்கள் தானே, ஆ மனிதர்கள் தான். ஆனால் ஆணாக பிறந்தவன் ஆணாகவும் பெண்ணாக பிறந்தவன் பெண்ணாகவும் இருக்கிறார்கள். உடை அணிய வேண்டும் என்பது பொதுப்பாடு, உடை அணிய என்பது ஒருமைப்பாடு, உடை என்பது ஒற்றுமை. ஆனால் விரும்பிய உடையை நான் வேட்டியும் என் அண்ணன் பேண்டும் என் அக்கால் சேலையும் கட்டுவது அவர்கள் விருப்பம். உணவு என்பது பொதுவான ஒன்று, ஆனால் விரும்பிய உணவை நான்வெஜ் வெஜிடேரியன் என்பது அவன விருப்பம். கடவுள் என்பது பொதுவான ஒன்று, ஆனால் அவனவன் கடவுளை அவனவன் தொழுவது. மொழி என்பது பொதுவானது, ஆனால் அவனவன் மொழியை அவனவன் பேசுவது. ஆனால் இன்றைய நிலையில் என்னவாக இருக்கிறது? அன்பு கொண்ட மக்களே, நான் ஒரே ஒரு கதையிலோடு இந்த கூட்டத்தை முடிக்க விரும்புகிறேன். ஒரு ஊரில் ஒரு டீ கடைக்காரர் வந்திருக்கிறார். அந்த டீ கடைக்காரர் மிகவும் நல்லவர். எவ்வளவு நல்லவர் என்றால் பிரம்மச்சரியத்தின் மீது ஆசை கொண்டவர். பிரம்மச்சரியம் என்றால் என்ன? திருமணமே செய்து கொள்ளாத வாழ்க்கை. ஆனால் அந்த துர்பாக்கியசாலி அந்த அந்த பிரம்மசாரிக்கு என்ன என்றால் ரெண்டு ஆண்டு திருமணம் செய்து ரெண்டு ஆண்டு காலம் கழித்து தான் பிரம்மச்சரியத்தின் மீது ஆசை வந்திருக்கிறது. போய் தன்னுடைய மனைவியிடம் சொல்லியிருக்கிறார், நான் பிரம்மச்சரியமாக போக வேண்டும் என்று. மனைவி போய் தொலை, உன்னோடு வீட்டில் இருந்தாலும் பரவாயில்லை, போய் தொலை என்று அனுப்பிவிட்டார். வந்தவர் தெருமுக்கில் ஒரு கடையை போட்டிருக்கிறார், டீ கடையை போட்டிருக்கிறார். ஆனால் மிக ஒழுக்கமானவர், மிக நேர்மையானவர், மிக நல்லவர். காலையிலேயே எல்லா எல்லா பூஜை புனஸ்காரம்லாம் பண்ணிட்டு அந்த தேநீர் கடையில் திருநீர்லாம் பீசி பூசிட்டு பாலில் சரியான அளவுக்கு தண்ணியை கலந்து நல்லா டீ போடுவார். அப்படி போட்டுக்கு இருக்கும்போது அவர் கடைக்கு ஒரு பெரியவர் வந்திருக்கார். பெரியவர் காலை தாங்கி தாங்கி வந்திருக்கிறார். கால் முழுக்க ரத்தம், கால் முழுக்க ஜலம், புண்ணாக இருக்கிறது. அந்த டீ கடைக்காரர் பெரியவரிடம் கேட்டிருக்கிறார், ஐயா கால் முழுக்க ரத்தமும் புண்ணாக இருக்கிறது, நீங்க செருப்பு அணிந்தால் என்னன்னு கேட்டிருக்கிறார். அதுக்கு பெரியவர் சொல்லியிருக்கிறார், இல்லை இல்லை, நான் இந்த ஊரில் கீழ்சாதிக்காரன், நான் செருப்பு போட்டால் பூமாதேவிக்கு பாதிப்பு வந்துடும், தீட்டுப்பட்டு விடும் என்று செருப்பு போடக்கூடாது என்று இந்த நாட்டில் ஒரு சட்டம் இருக்குது என்று இருக்கிறார்கள். உடனே டீ கடைக்காரர், என்னையா அறிவியல் வளர்ந்து வளர்ந்துருச்சு, இப்ப போய் கீழ் சாதிக்காரர் செருப்பு போடக்கூடாதுன்னு சொல்றீங்களே, இது நியாயமான்னு கேட்டிருக்காரு. அப்ப இல்ல இல்லைன்னா அதான் சட்டம், யார் சட்டத்தை போட்டிருக்கா டீ கடைக்காரர் கேட்டிருக்காரு. அப்ப சொல்லியிருக்காரு, அந்த நாட்டை ஆளுகிற அரசாங்கம், அரசி சட்டத்தை போட்டிருக்கிறார், வாருங்கள் போய் அரசியிடம் கேட்போம் என்று அந்த டீ கடைக்காரர் அந்த பெரியவரை கூட்டிக் கொண்டு போய் அரசியிடம் போய் முறையிடுகிறார். அரசி சொல்லியிருக்கா, இல்லை இல்லை, இந்த நாட்டுடைய பழக்க வழக்க சட்டம் இது, முடியாது போ என்கிறார். உடனே அந்த டீ கடைக்காரருக்கு, மிக நல்லவருக்கு, ஒழுக்கமானவருக்கு கோபம் வருகிறது. அன்பு அன்பு பெரியவரே, இங்கே பார்த்தீர்களா, நீங்கள் வளர்ந்து விட்டீர்கள், உங்கள் நாட்டில் உங்களுக்கு செருப்பு போடுவதற்கு கூட உரிமை இல்லை, செருப்பு போடக்கூட உரிமை இல்லாத இந்த அரசாங்கத்தை நாம் வீழ்த்த வேண்டுமா என்று கேட்டிருக்கிறார். ஆம் என்று சொல்லியிருக்கிறார். அப்படி என்றால் வருகிற தேர்தலில் எனக்கு வாக்களியுங்கள், நான் இந்த நாட்டுடைய அரசனாக அரசியாக மாறிவிட்டால் உங்களுக்கு செருப்பு போடுகிற உரிமையை கொடுக்கிறேன் இருக்கிறார். தேர்தல் நேரம். அந்த பெரியவர் போய் தன் சொந்தக்காரரிடம், பக்கத்து வீட்டுக்காரரிடம், இந்த இந்த தம்பி மிக ஒழுக்கமானவராக இருக்கிறார், நல்லவராக இருக்கிறார், தேசபக்தி கொண்டவராக இருக்கிறார், மிக புனிதமானவராக இருக்கிறார், பொய் சொல்லாமல் இருக்கிறார், நாம் எல்லாம் இவருக்கு ஓட்டு போட்டால் நம்மளுக்கு செருப்பு போடுகிற உரிமை தருகிறாராங்கிறார்கள். மக்கள் எல்லாம் வாக்களிக்கிறார்கள். தேர்தல் நேரம். அந்த டீ கடைக்காரர் வென்று விடுகிறார். டீ கடைக்காரர் வென்றுவிட்டு நாட்டுடைய அரசராக மாறிவிட்டார். அரசராக மாறிவிட்டவுடன் முதல் நாள் வந்து நிற்கிறார், மேடையில் நிற்கிறார். அன்பு கொண்ட மக்களே, நான் உங்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தேன், ஞாபகம் இருக்கிறதா என்று கேட்கிறார். ஆமையா, ஞாபகம் இருக்கிறது. என்ன வாக்குறுதி?
என்ன வாக்குறுதி? நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் எல்லா மக்களும் செருப்பு போடலாம் சொன்னீங்க. ஆமா, நான் இன்றே கையெழுத்து போடுகிறேன், இனிமேல் இந்த நாட்டுக்குள் எல்லாரும் செருப்பு போடலாம் என்கிறார். திட்டம் நல்ல திட்டம் தானே? நல்ல திட்டம் தானே? அடுத்து சொல்கிறார், செருப்பு போடலாம், அந்த செருப்பை இனிமேல் நானே அரசாங்கமே தைத்து இலவசமாக கொடுக்கும். யார் கடையில வாங்க வேணாம், யார் விற்க கூடாது, இலவசமா நாங்களே கொடுக்கிறோம். அந்த பெரியவர் கையெடுத்து கும்புறாரு. செருப்பு போட உரிமை கொடுத்த சாமி செருப்பை இலவசமாகவும் தச்சு கொடுக்குது, இவர்தானே சிறந்த அரசருங்கிறார். இன்னொன்னே சொல்கிறார், எந்த கிழவன் என்னுடைய கடைக்கு கால்களை தாங்கி தாங்கி நொண்டி நொண்டி நடந்து வந்தாரோ அந்த கிழவனுக்கு என் கையாலே செருப்பு மாட்டி விடுவேன் என்று சொல்கிறார். நாடு கைதட்டுகிறது, நாம் கைதட்டத்தானே வேண்டும், சிறந்தவர் தானே அந்த அரசன் நரேந்திர modi என்று வைத்துக் கொள்ளுங்கள். நல்லவரா கெட்டவரா? கதையின்படி நல்லவர் தானே. செருப்பு போட உரிமை கொடுத்திருக்க சாமி. நிகழ்ச்சி நடக்கிறது, அந்த கிழவன் வருகிறார், ஒட்டுமொத்த கூட்டம் கூடி இருக்கிறது, எல்லா ஊடகம் இருக்கிறது. எண்பது ஆண்டு காலம் செருப்பை பார்த்ததா கிழவன் நொண்டி நொண்டி வருகிறார், கால் முழுக்க ரத்தம் ஜலம். எல்லா ஊடகம் சொல்கிறது, ஐயா இன்னைக்கு தாயா செருப்பை பார்க்க போறாருன்னு. மேடையில் அந்த நரேந்திர modi செருப்போடு காத்திருக்கிறார். கிழவனுக்கு கால்களை துடைத்து விட்டு, கால்களை கழுவி விட்டு, கால்களுக்கு முத்தமிட்டு செருப்பு மாட்டுகிறார். ஒட்டுமொத்த பேரும் கைதட்டி நீந்தான் சாமி என்கிறார், நீந்தான் சாமி என்கிறார். அந்த கிழவன் கையெடுத்து கும்பிட்டுட்டு, ஐயா ரொம்ப நன்றிங்கய்யா, நான் வாழ்நா முழுக்க மறக்க மாட்டேங்கய்யா, எண்பது வருஷமா நானும் என் சாதி சனமும் செருப்பே போடலைங்கய்யான்றார். அவர் நன்றி சொன்ன உடனே சரிங்கன்றார். அடுத்து கிழவன் கேட்கிறாரு, ஐயா எனக்கு செருப்பு மாட்டிட்டீங்க, ரொம்ப நல்லவருங்க, என் பேரனை கூட்டு வந்திருக்கேங்க ஐயா, அவனுக்கு ஒரு செருப்பை மாட்டுங்கய்யாங்கிறார். கூட்டு வாங்குங்கிறார். பேரன் போய் நிற்கிறான். அதே மாதிரி பேரன் கால்களை கழுவி ஒரு செருப்பை மாட்டுகிறார்கள். பேரன் உதறுகிறான். ரெண்டாவது டேய் மாற்றாங்கிறாங்க, திருப்பி உதறுகிறான். மூணாவது பக்கத்தில் இருக்கிற கண்ணாத்தா வெள்ளமா இருக்கிற அமித்ஷா போன்ற வட்டி கடைக்காரர் இருக்க தோள்களை பிடித்துக் கொண்டு இருக்க சொல்கிறார்கள். அவன் அழுகிறான், முடியாதுங்கிறான். அந்த கிழவன் அப்போது அந்த பெரியவர் கேட்கிறார், ஐயா ஐயா எனக்கு வயசு எண்பதுங்க ஐயா, எனக்கு எட்டாம் நம்பர் செருப்பு சரிங்கய்யா, ஆனா என் பேரனுக்கு வயசு ஏழுங்கய்யா, அவருக்கு எட்டாம் நம்பர் செருப்புனா மாட்டினா என்னங்கய்யாங்கிறார். செருப்பு மாற்றுவது என்பது சரியானதுதான், ஆனால் கிழவனுக்கு எட்டாம் நம்பர் செருப்பும் சிறுவனுக்கு இரண்டாம் நம்பர் செருப்பும் என்கிற அறிவு வேண்டும். மொழி என்பது சரியானதுதான், ஆனால் அவனவன் மொழியை அவனவன் பேசுகிற உரிமைதான். கடவுள் என்பது உனக்கு சரிதான், ஆனால் அவனவன் கடவுளை அவனவன் பேசுவது போற்றுவதும் அவனவன் உணவை அவனவன் பராமரித்துக் கொள்கிற வேற்றுமையில் ஒற்றுமை கொண்ட நாடுதான் திராவிட முன்னேற்ற கழகம் விரும்புகிறது. இந்த நாடு பார்த்த இந்த சமூக நீதியைத்தான் இந்தியா முழுக்க பரப்புவதற்கு திராவிட மாடலின் நாயகன் பெரும் மரியாதைக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அன்பு முதலமைச்சர் கொண்டு போய் சேர்க்கிறார். தம்பி சூரிய சொன்னார், ஆந்திராவை தாண்டாவா யாரு அண்ணன் சிதம்பரம்னா அண்ணன் சொன்னீங்க, ஆந்திராவை தாண்டினா இல்லைன்றீங்களே.
modi என்கிற மனிதர் இந்தியாவில் வென்று கொண்டே வருகிறார். ஆம், அது மாய பின்பம். modi பதவியேற்றவுடன் நேற்று ஹரியானா காலியாக இருக்கிறது. பஞ்சாபில் அவர்கள் ஆட்சி இல்லை, காஷ்மீரில் அவர்கள் ஆட்சி இல்லை, ராஜஸ்தானில் இப்போதுதான் திருப்பி வென்றிருக்கிறார்கள், பீகாரில் தோற்று வென்றிருக்கிறார்கள், குஜராத்தில் உத்தரப்பிரதேச தவிர மற்ற எதிலையுமே அவர்கள் தோற்றுதான் வென்றிருக்கிறார்கள். ஹிட்லர் என்கிற ஒரு பெரிய மனிதன் தான், அவன் பெரிய மூளை வீங்கி, அவன் ஒரு மனிதகுல எதிர்ப்பாளன். தன்னுடைய ஜெர்மானிய மொழியும் தன் வெள்ளை இனம் தான் பெரிய மனம் என்று நம்பி ஊர் முழுக்க சண்டை இழுத்தான். இங்கிலாந்தை வென்றான், பிரான்ஸை வென்றான், நார்வே நார்வே வென்றான், துருக்கியை வென்றான். அந்த ஹிட்லர் ரஷ்யாவுக்கு உள்ளே போனான். உள்ளே சோசப் ஸ்டாலின் என்கிற தலைவனால் வீழ்த்தி முடிக்கப்பட்டான். நரேந்திர modi என்கிற ஹிட்லர் உத்தரப்பிரதேசத்தை வென்றிருக்கிறார், குஜராத்தை வென்றிருக்கிறார், பீகாரை வென்றிருக்கிறார். தமிழ்நாட்டுக்குள் வருகிற போது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற இந்த தத்துவத்தால் வீழ்த்தப்படுகிற நாள் வெகு விரைவில் இல்லை. அன்பு கொண்ட முதலமைச்சருடைய பிறந்த நாளை ஆற தழுவி கொண்டாடுவோம். தமிழ் உள்ளவரை அவர் புகழ் இருக்கட்டும். வாழ்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.